கூடயே இருக்காருன்னு சொல்கிறீங்க உள்ளத்தில். இந்த தவறுகள்லாம் செய்கிறோம்ல, அப்போ அந்த இறைவன் நம்மளை தடுத்து நிறுத்துறான்ல, எதனால்?
தடுக்க மாட்டார்.
இந்த
அதாவது உயிருக்கு வந்துங்கய்யா அது ஒரு விருப்பத்தில் இருக்குது. அந்த விருப்பத்தில் இருக்கிற உயிரை வந்து அதன் போக்கில் விட்டு தான் திருத்தணுமே ஒழிய, அதை நீ இது பண்ணாத பண்ணான்னு திருத்தினா சர்வாதிகாரமாக போயிடும். இறைவன் சர்வாதிகாரி இல்லை, கருணை வடிவமானவன். அப்போ அந்த உயிர் எதை விரும்புதோ அதை கொடுத்து கொடுத்து திருத்துவார். இப்போ அதை கொடுத்து கொடுத்து ஏன் திருத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு விளக்கு எரியுது, குழந்தையை பார்த்து சொல்லலாம், தங்கம் அதை தொடாத சுடும் அப்படிங்கிறோம். நாம் பார்க்கும்போது தொடாது, நீங்கள் அந்த பக்கம் போனால் கையை நீட்டும், ஏய் அப்படின்னு போதும், அப்படியே கை எடுத்துக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி பார்த்துக்க, நீங்கள் எப்போவாது இந்த பக்கம் கிளம்புனீங்கன்னா கண்டிப்பாக தொட்டு பார்த்துரும். அப்புறம் தான் என்ன பண்ணும், ஐயோ இது சுட போச்சு போச்சு அப்படின்னு. இப்போ என்ன பண்ணுவோம் அடுத்தது, எப்போவாவது கொண்டாந்து கோயிலில் விளக்கு காட்டினே கூட அது தொடாது கையை, ஏன் அது சுடும் அப்படின்னு அது வந்து தொடர இல்லைங்களா? அப்போ நீங்கள் சொல்லி கேட்காத அறிவு அனுபவத்தில் திருந்ததா இல்லையா? இதை தானுங்க இறைவன் நமக்கு செய்கிறான். இதை செய்யாதேன்னு சொன்னால் நம்ம அதான் செய்வோம். அதனால் இறைவன் செய்யாதன்னு சொல்ல மாட்டான், செய், உன் கூட நான் வரேன் அப்படின்னு கூடவே வருவான். அப்போ நம்ம எந்த பக்கமெல்லாம் போகிறோமோ அப்போல்லாம் நம்ம கூடவே வருவது எதுக்காகனா நம்மை திருத்துவதற்காக. அப்போ என்னைக்காவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு இந்த உண்மை புலப்படும். எது? இந்த இறைவன் என்னை விட்டு நீங்காது இருக்கிறான்னு என்னைக்கு விளங்குறீங்களோ அன்னைக்கு என்ன, நான் போன பக்கம்லாம் வந்தாருங்களா? ஆமாங்க, போன மாதம் சினிமா தேட்டருக்கு போனேனே, பக்கத்து சீட்டில் தான் அவரும் உட்கார்ந்துருந்தாரு. ஐயோ நான் போனால் பத்தாதுன்னு அவரை வேற சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போறேன்னா இனிமேல் நான் சினிமாவுக்கு போகல. திருத்தம் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, நான் செய்வது மட்டுமல்ல என்னோடு சேர்ந்து இறைவனும் கூடவே இருக்கிறானாம, அப்ப இனிமேல் நாம் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு உயிருக்கு மெல்ல மெல்ல திருத்தம் ஏற்படுங்கய்யா. இதுதான் அடிப்படை. எனவே இறைவன் கருணை வடிவமானவன். இதை செய்யி இதை செய்யாதன்னு தண்டிக்கவோ திருத்தவோ மாட்டான், விட்டுருவான் நம்ம போக்கல. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்படி அப்படி இதை செய் இதை செய்யாதுன்னு சொன்னால் என்னன்னா, நாமெல்லாம் அந்த ரோபோ மாதிரி ஆகிடும். பேக்கேஜில் வந்துட்டோம். எது இப்படி தான் போகணும், லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் அப்படின்னா ஏன் மேலேருந்து ஒரு ஆர்டர் வந்துட்டு இருக்கு, அப்புறம் நம்ம வேலைன்னு என்ன இருக்குது? அப்போ நமக்கு ஒரு சுதந்திரமே இல்லைங்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்க, எதுக்குங்க இந்த வம்பு, அவன் தானே எல்லாத்தையும் பண்ணிட்டு உட்காந்துக்கிறான், அப்போ எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வந்து. எனவே உயிருக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்கிறான், அதன் போக்குல அவன் கூட நிற்கிறான். நாம் அவனை அறியாத பொழுது நம்ம பின்னாடி நிற்பானுங்க, அறிஞ்சிட்டிங்கன்னா முன்னாடி நிற்பான். எது சேஃப்டி தெரியுங்களா? அவன் முன்னாடி நிற்பது. நம்ம பின்னாடி நிற்பது சேஃப்டி தான், விழுகாம பார்த்துக்குவான் பின்னாடி இருந்து. ஆனா சரியான பாதையில கூட்டிட்டு போறது, அவன் முன்னாடி போனா நம்ம சரியான பாதையில போயிடும். இதுதான் அடிப்படை. எனவே பெருமான் வந்து நம்மளை இதை செய் அதை செய்யாதன்னு சொல்லிலாம் என்ன பண்ண மாட்டார், ஆர்டர் போட மாட்டார். நீங்க விரும்புவதை கொடுப்பான். நீங்க விரும்புறது சரியா விரும்புறோமா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருப்பான். உங்களுக்கா அந்த மாற்றம் வர வரைக்கும் அவன் காத்திருப்பான். அது அவனுடைய கருணை. அது.